எப்படி இருக்கீங்க? எங்கள் அத்தை வந்திருக்காங்க ஊர்லேருந்து. பாருங்க, அத்தை, எங்கள் அத்தை கீழே விழுந்துட்டாங்க. எங்கள் அத்தை ஊர்லேருந்து வந்திருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் எப்படி இருக்கீங்க?
இந்தாங்க, ரொம்ப நல்லா இருக்குது தம்பி.
நலமா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். அனைத்து உறவுகளும் லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாம் நலமா?
பேர் மாதேஸ்வரன் மலையில இருக்கு.
நலம் நலமறிய ஆவல்.
அதுவும் நல்லா இருக்குது. இதுதான் நல்லா இருக்குது எனக்கு இதை விட. அதை விட இதா.
இது பையனே இது முறுக்கு மாதேஸ்வரன் மலை வாங்கினது.
ம், எது? ம். எப்போ போனேன்?
போய் ரெண்டு மூணு வருஷம் ஒரு வருஷம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome டு அனைவரும் லைவுக்கு வாங்க.
மாதேஸ்வரன் மலையா இது?
ம்.
ம்.
ஒரு வருஷம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும்
நல்லா இருக்குது.
நானு பெரியம்மா சசிதக்கா.
லைவுக்கு வாருங்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா?
இதுக்கா?
ம்.
நலம் நலம் அறிய ஆவல்.
எவ்வளோ சார்ஜ்?
நூற்றம்பது ரூபா ஆயிட்டு.
Hi friends.
பெருமாள்.
ஹாய் ஏழை
செவ்வாய்.
காசாக்கா தேவன் தான் விடுவோம்.
விவசாயி. ஹாய் ஏழை விவசாயி நண்பா, எப்படி நண்பா இருக்கீங்க?
அப்படியா? முந்தா கிழமை
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to அனைவரும் லைவுக்கு வாங்க.
கோயில் பொம்மை கோயில் சாமி கும்பிடு மூணாங்கிழமை கோயிலுக்கு போகிறோம் வரி பொம்மை கோயில்.
வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்
நீ போவியா?
நான் தை மாதம் பட்டாச்சல் போவேன்.
பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நலமா? நலம் நலமறிய ஆவல்.
எப்படியே நோம்பி வரும்.
மூணாங்கிழமை வருஷம் ஒருக்கா போவேன்.
அனைத்து உறவுகளும் லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரு நலம்.
மூணாங்கிழமை போக முடியல, நாலாங்கிழமை போவேன்.
அப்படியா?
நாலாங்கிழமையும் போக முடியல, அஞ்சாங்கிழமை கடைசி கிழமை போவேன்.
என்ன சாப்பிட்டீங்க நண்பா?
வருஷத்துலயே
ஹாய் ஏழை
ஆமாம்,
மாசம் மாசம் போக மாட்டேன்.
விவசாயி நண்பா, என்ன சாப்பிட்டீங்க?
மாதம் மாதம் இல்லை, வாரம் வாரம் அஞ்சு வாரம்.
எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா?
முத கிழமை வந்து சனிக்கிழமையா, அடுத்து ரெண்டாவது கிழமை சனிக்கிழமையா, மூணாவது சனிக்கிழமையா கூப்பிட்றோமா, அப்புறம் நாலாம் கிழமையும் போகலாம்,
நலம் நலமறிய ஆவல். அனைத்து உறவுகளும் லைவுக்கு வாங்க.
ஓ,
லைவுக்கு வந்துட்டு ஒரு லைக்
அஞ்சாம் கிழமை
வாரம் வாரம் தள்ளிட்டு வந்துட்டு
கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
சனிக்கிழமை. அதில் கோயிலில் விசுவாசம் சாப்பாடு போட்டு அஞ்சு
நலமா இருக்கீங்களா?
நீ எப்படி யாரு கூட்டிட்டு
கிழமைக்கு.
ஹாய், welcome
போவா?
நான் ஒரு கிழமை தான் போவேன்.
to.
முத மூணாம் கிழமை நான் பஸ்ஸில் போவேன்.
யாரு கூட்டிட்டு போவா? உங்க ஊருக்கு பஸ்ஸே போகுதா?
தாரமங்கலத்துலேருந்து கோயிலுக்கு மலைக்கு, பைபாஸ்லேருந்து தாரமங்கலத்துக்கு, தாரமங்கலத்துலேருந்து கோயிலுக்கு. கோயிலுக்கிட்டையும் போகாது. ஆட்டா டெம்பாவில் போனால் போகலாம் கோயிலுக்கு மலைக்கு. இந்த பஸ்ஸில் போனால் நங்குழிக்காரன் பஸ்ஸில் வந்தால் நாலு ரோட்டுக்கு இறங்கிக்கணும்.
ஹாய் நண்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது இங்கே நான் எவ்வளோ தூரம் நடக்கும்?
அங்கே ஒரு நாலு ரோடு இருக்குது. எங்கள் கிழக்கு கோயிலுக்கு இந்தாண்ட
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும்
இங்கே கறிக்கை பஸ் அவ்வளோ தூரம் நடக்குமா?
இவ்வளோ இவ்வளோ இவரு கரெக்டாக எவ்வளோ தூரம் போகணும் இறங்கி.
வாருங்கள். வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
நம்ம கடைக்கு போகிறீங்களா இங்கே அவ்வளோ தூரம் போகணும். எங்கள் கோயில் கோயில் கறி
ராஜா
இவத்த நாலு ரோட்டுக்கிட்ட இறங்கி ராஜா கோயிலுக்கு இந்த பக்கம் போகணும் தெற்க. நான் எவ்வளோ தூரம்னா இங்கேருந்து வங்காளி ஊர் எவ்வளோ போகணும், கரிக்காப்பட்டி எவ்வளோ போகணும்.
ம் நீங்கள்? நான் சாப்பிட்டேன்.
இவத்திருந்து நாலு ரோட்லேயே இந்தாண்ட போனால் கரியபெருமா கோயிலுக்கு போகிறது வடக்க போகணும்.
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
இந்தாண்ட போகணும் தெற்க இந்த சைடாக இருக்குது இந்த மூலையாக. அது ராஜா கோயில், ராஜாக்கா ரா ராஜா ராணி எவ்வளோ ஆணும் பொண்ணும் அப்படின்னா ராஜா ராணி பேர், தேவத்து பேர். அது வந்து நாலு ரோட்டில் இறங்கணும்னா இப்படித்தான் போகணும். சின்ன குண்டு கொட்டாய் பக்கமாக போகிற மாதிரி
சரி போய் தூங்கலாம்.
ஐயா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
அது பாட்டு பேசிட்டே இருக்கும் வா.
எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? அழகா இருக்கீங்க. அப்படியா? சூப்பர்.
வரியா இல்லை அம்மா வரியா?
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
வரண்டா போடா பாட்டு வரு.
வா போலாம். சரி.
ம்
தங்கி நான் எட்டு ஆயிரத்தி எட்நூறு கொண்டாந்த மாதிரி இருந்துச்சு.
ம்
அதில் ஆறுநூறு எங்கேயும் அங்கேயும் எஞ்சிட்டு வந்துட்டுன்னு தெரியல.
ம்
பையனை குச்சிக்கால தான் கிடக்குன்னு கூலி மூணு மாதத்துக்கு கூலி கொடுத்தா அதையும் வாங்கி பையில போட்டு தானே பார்க்குறேன்.
ம்
இங்கே வந்து பார்த்தா இப்போ அங்கே எழுநூறு, நேற்று ஆஸ்பத்திரிக்கு இரநூறு, தொள்ளாயிரம் தானே போச்சு.
ஆ.
ஆ அங்கே எழுநூறு, இங்கே ஒரு இரநூறு, தொள்ளாயிரம். ஆ தொள்ளாயிரம் போனால் அப்புறம் இன்னும்.
போய் வீட்டுக்கு போய்
சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
என்ன
இது அத்தை ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. அத்தை யார் அதுன்னு கேட்டிங்களே, அது எங்க அத்தை.
கீழே
பிஸியா? பிஸிலாம் ஒன்றும் இல்லை, கீழே விழுந்து கை அடிபட்டுருச்சு, அதனால அதை பற்றி கேட்டுட்டு இருந்தேன்.
கீழே விழுந்துருச்சு.
ரொம்ப வலிக்குதா என்னன்னு கேட்டுட்டு இருந்தேன். அதான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஓ சாரி.
சரிப்பா, நான் போய் படுக்கிறேன்.
ம், போய் படுத்துக்க, பார்த்து தண்ணி குடி.
ஆ ஆ சரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to அனைவரும் வாருங்கள். நலம் நலமறிய ஆவல்.
ஏன்னா
ஹாய். சொல்லாம சொல்லி வரும் எட்டில் அழகு உங்களுக்கு பூ செம்ம சூப்பர். ஆனந்த், ஆனந்து இவ்வளோ நாள் எங்க போயிருந்தீங்க ஆனந்த்? ம், எட்டில் அழகு அப்படியா ஆனந்த்? ம், அழகு அழகு. ஓப்பனா பேசலாமா? ஏழை விவசாயி ஓப்பனா பேசலாமான்னு கேக்குறீங்க. என்ன ஓப்பனா பேசணும்? ம், எதா இருந்தாலும் சரி, நல்லா பேசுங்க, நல்லதை மட்டுமே பேசுங்க. யாரும் பேடு கமெண்ட் பண்ணாதீங்க.
இந்த இதை எடுத்துட்டா
அது இருந்துட்டு போது விடாத, எடுத்துக்கலாம்.
இந்த அந்த வாரம் படத்துனுச்சா இது
ம், நல்லா கமெண்ட் பண்ணுங்க, நல்ல கமெண்டை மட்டுமே பண்ணுங்க. மனசு சரியில்லை, அதான் லைவுக்கு வரவில்லை. ஆனந்து என்னாச்சு? ஏன் மனசு சரியில்லை? அதான் லைவுக்கு வரவில்லை. என்னாச்சு உங்க மனசுக்கு? ஏன்?
ஏழை விவசாயி நண்பா, நல்ல கமெண்ட் பண்ணுங்க. நல்ல கமெண்ட் மட்டுமே பண்ணுங்க. நீங்களாம் என்னுடைய நண்பர்கள். நல்லது பேசுவோம், நல்லதை மட்டுமே பேசுவோம். சரியா நண்பா? ஏழை விவசாயி நண்பா, நல்லதை பேசலாம், நல்லதை மட்டுமே பேசலாம். ஓகேவா? மனசு சரியில்லை, அதான் லைவுக்கு வரவில்லைன்னு சொல்லியிருக்கியே ஆனந்த். கொஞ்சம் கடன் இருந்தது, அதான் வரவில்லை. அப்படியா ஆனந்த்? கடன் இல்லாம யாரு ஆனந்த் இருக்காங்க? எல்லாத்துக்கும் ஏதாச்சும் ஒரு விதத்துல கடன் வரதான் செய்யும். என்ன பண்றது? மெல்ல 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 ஒரு வருமானம் செஞ்சு மெல்ல மெல்ல கடனை கட்டிக்க வேண்டியதுதான். அதுக்கெல்லாம் கவலைப்பட்டா ஆகுமா? கடன் இல்லாதவங்க ஏதோ ஒருத்தர் தான் இருப்பாங்க. கடன் எப்படியாச்சும் ஒரு பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன் கூட ஏதாச்சும் கொஞ்சம் கடன் வாங்கி தான் பண்ணியிருப்பாங்க. கடன் வாங்கி தான் ஆகணும். கடன் இல்லாமல் அதுக்காக வருத்தப்படக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக வேலைக்கு போய் கட்டிக்கலாம். கவலைப்படாதீங்க ஆனந்த். இதுக்காக மனசு சரியில்லைன்னு வருத்தப்படாதீங்க. எல்லாம் நல்லது நல்லதாகவே நடக்கும். சரியா? வருத்தப்படாதீங்க ஆனந்த். வருத்தப்படாத வாலிபர் சங்கம் நம்மலாம். ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரு லைக் கொடுங்க. லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய், welcome to கடவுள் தான் கடவுள் தான் இருந்தது. கடவுள் தான் இதில் இருந்து விலகி காப்பாற்றணும். கண்டிப்பாக உங்களை கடவுள் காப்பாற்றுவார் ஆனந்த். கவலைப்படாதீங்க. கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, நம்மளை கண்டிப்பாக காப்பாற்றுவார். ஆனந்த், உங்களுக்காக நான் கண்டிப்பாக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். உங்கள் கடனெல்லாம் அடைச்சி நீங்கள் கூடிய சீக்கிரம் முன்னுக்கு வந்துடுவீங்க. வருத்தப்படாதீங்க ஆனந்த். தூக்கம் வருது, தூக்கம் வருதா? தூக்கம் எனக்கெல்லாம் வரல, உங்களுக்கு வருதா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வீட்டுக்கு வாங்க. வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா அனைவரும்?